தமிழகம் இந்தியாவிற்கு வழிகாட்டுகிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மதிப்பிற்குரிய தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த தேசத்தின் பிரதமர் ராகுல் காந்தி என்று நான் முன்மொழிகிறேன் என்று இந்த தேசத்தின் பிரதமரை தமிழகம் இன்றைக்கு முன்மொழிந்திருக்கிறது. அதை இந்த நாடு வழிமொழியும். எப்பொழுதும் தமிழகம் தனி தீவாகவே இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் 40 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கிற கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று ஒரு மதசார்பற்ற அரசு ராகுல் காந்தியின் தலைமையில் இந்தியாவில் நிச்சயம் அமையும்.
இந்த எல்கேஜி திரைப்படத்திற்கு அப்புறம் அந்த ஓட்டு போடுறதுல ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
அந்த படம் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வாக்காளர்களை விலை கொடுத்து வாங்க முடியும் என்கிற அசட்டுத்தனமான அரசியல்வாதிகளினுடைய நம்பிக்கை இன்றைக்கு குருடாகி கொண்டிருக்கிறது. எந்த வாக்காளரிடத்தில் கேட்டாலும் நான் நடித்த எல்கேஜி படத்தினுடைய பாதிப்பினால் நாங்கள் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஜனநாயக கடமை செய்திருக்கிறது. அதை நாட்டு மக்களுக்கு நானும் நினைவுபடுத்துகிறேன். வாக்கு என்பது விற்பனைக்கல்ல. வாக்குச்சீட்டு என்பது இந்த தேசத்தினுடைய தலைவிதியை தீர்மானிப்பதற்கு. இதை வாக்காளர்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இன்றைக்கி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 2000 ரூபாய் பணத்தை வந்து 3 கோடி பேருக்கு நான் கொடுத்துருக்கோம். அதில் 2 கோடி பேர்வாது எங்களுக்காக வாக்கு இருப்பாங்கன்னு சொல்லி வைகை செல்வன் சொல்லியிருக்காரு.
வாக்காளர்கள் கழுத்தில் மாலை போட்டு தண்ணீர் அடித்து பலி கொடுக்கக்கூடிய ஆடுகள் அல்ல என்பதை நண்பர் வைகை செல்வன் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவாளை வைத்திருக்கிறார்கள், வெட்டப்போகிறார்கள் என்பது வாக்காளர்கள் தெளிவாகவே இருக்கிறார்கள்.